கவலை அடைந்திருக்கின்றனர். இந்த நான்கு மாவட்டங்களிலும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் சாலை துண்டிக்கப்பட்டு தனி தீவு போல குடியிருப்பு பகுதிகள் காட்சியளிக்கின்றன. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரத்தில் கனமழையால் வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கனமழையால் நான்கு மாவட்ட மக்கள் கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வரக்கூடிய காரணத்தால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்கனவே விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் எட்டப்புரை எட்டயபுரத்தில் கனமழையின் காரணமாக வீடுகள் சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஷ் இணைப்பில் இருக்கிறார். மகேஷ், விவரங்கள்.
நந்தா, இன்று காலை முதல் எட்டயபுரம் பகுதியில் வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதியில் மழைநீர் தேக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் எட்டயபுர எட்டயபுரத்தில் கீழவாசல் பகுதியில் உள்ள துக்கைமன் ஒரு ஓட்டு வீடு ஒன்று ஒன்று இந்த பலத்த கனமழைக்கு முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்ததற்கு அந்த வீட்டில் வசித்து வந்தவர்கள் சில காலங்களுக்கு முன்பு மதுரையில் குடியேறியதால் அந்த வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் பெரும் விபத்து ஏற்பட்டது. அது மட்டுமின்றி அந்த இடிந்து அருகில் உள்ள வீடுகள் பகுதியிலும் அந்த அந்த கற்கள்லாம் விழுந்திருக்கு. இன்று மழை பெய்ததால் மக்கள் யாரும் வெளியே வரவில்லை என்பதால் பெரிய உயிர் சேதம் ஏற்பட தடுக்க தடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக வந்து மழை பெய்ததால் தேசிய நிலையில், அதாவது தூத்துக்குடி டு மதுரை தேசிய நிலையில் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சாலை முழுவதும் தண்ணி தேக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலை வந்து தொடர்ந்து மழை பெய்ததால் பொதுமக்கள் வெளியே வர சூழ்நிலை இருக்கிறது.
நன்றி மகேஸ்வரன் விரிவான விவரங்களுக்கு. நான்கு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிகப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் மக்களுடைய உடைமைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் வெள்ளக்காடாக அந்த பகுதிகள் காட்சியளிக்கின்றன. மக்கள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். களத்திலிருந்து news eighteen tamilnadu செய்தியாளர்கள் மக்களின் குரலாக உடனுக்குடனாக மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை செய்திகளாக வெளியிட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக மழை பாதிப்புகள் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம் இடைவெளிக்கு பிறகு.